ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். டிஆர்பி வெப்சைட்டில் சில சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. சில முக்கிய அறிவிப்புகள் வெளியே இருக்குது. அது என்னங்கிறத பற்றி முழுசாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது டிஆர்பி வெப்சைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையிலலாம் ஓப்பன் ஆகாமல் இருந்தது. சரிங்களா? டிஆர்பி வெப்சைட்டு ஓப்பன் ஆகாமல் இருந்தது. இப்போ ம அது வந்து அப்டேட்டுக்காக தான் வந்து ஓப்பன் ஆகாமல் இருந்திருக்கு இருந்திருந்திருக்கு. அது நமக்கு தெரிஞ்சது தான். அதனால் வெயிட் பண்ணி பார்த்தோம். இப்போ என்னென்னா சில அப்டேட்ஸ் விட்டுருக்குறாங்க. சரிங்களா? நீங்கள் வெப்சைட் ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சில ரிசல்ட்லாம் ஆட் பண்ணியிருக்காங்க. எஸ்ஜிடி இதெல்லாம் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இன்னும் சில ஆட் பண்ண வேண்டியதெல்லாம் இருக்குது. இப்போதைக்கு அது மட்டும் ஆட் பண்ணியிருக்காங்க. ஆட் பண்ணி சில சேஞ்சஸ் பண்ணி விட்டுருக்காங்க வெப்சைட்டை. வெப்சைட்டை ஒரு டைம் செக் பண்ணி பாருங்கள். அதில் உங்களுக்கு எதுவும் தெரியல அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அதுக்கேற்ற மாதிரி கிளியராக ரிப்ளை நம்ம பண்ணுறோம். இப்போ வெப்சைட் வந்து update பண்ணி திருப்பியும் வந்து வெப்சைட்டை வந்து இப்போ ஓப்பன் பண்ணுறதுக்கு update பண்ணி விட்ருக்காங்க. ஸோ இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ செக் பண்ணி பாருங்கள். காலையிலேருந்து ஆனால் ஓப்பன் ஆகாத மாதிரி தான் இருந்தது. மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களை தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.